நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தையே உலுக்கிய கிட்னி திருடு, மறைக்கப்பட்ட உண்மையை போட்டுடைத்த திமுக எம்எல்ஏ. நம்ம அமைச்சருடைய சொல்லிலேயே சொல்ல வேண்டும் என்றால், தமிழகத்துல கிட்னி திருடு இல்ல, கிட்னி முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அந்த முறைகேடு தொடர்பாக மறைக்கப்பட்ட உண்மைகளும் மர்மங்களும் நிறைய இருக்கிறது. அதை தான் திமுக எம்எல்ஏ போட்டு உடைச்சிருக்கின்றார். யார் அந்த திமுக எம்எல்ஏ என்று கேட்பீங்க. இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவர் தான் கதிரவன். இவர் திருச்சி மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏவா இருக்கின்றார். இவருக்கு சொந்தமான மருத்துவ கல்லூரி மருத்துவமனை தான் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்லூரி. அங்கதான் கிட்னி முறைகேடு நடந்திருக்கிறது என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவானது மொத்தமாக ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையின் அடிப்படையில தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையில இனிமே வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையும் செய்யக்கூடாது, கிட்னிக்கு சிகிச்சையும் அளிக்கக்கூடாது, அந்த பிரிவுக்கு நாங்க அதிரடியாக தடை விதிக்கிறோம் என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது அதிரடியாக தடையை விதித்து இருக்கிறது. அந்த குழுவானது இன்னும் ஏகப்பட்ட பரிந்துரை செய்திருக்கிறது தமிழக அரசாங்கத்துக்கு. அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்களா இல்லை என்ற விஷயத்தையும் நாம பின்னாடி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த கிட்னி திருட்டு காரணமாக ஏழை மக்கள் எப்படியெல்லாம் வதைப்பட்டார்கள் என்ற விஷயமானது தெரியும் உங்களுக்கு. அவங்க எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்ற விஷயமும் உங்களுக்கு நல்லா தெரியும். குறிப்பா தமிழகத்துடைய மேற்கு மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற திருப்பூர், நாமக்கல், உத்தமபாளையம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெசவாளர்கள் வறுமை காரணமாக வந்து தங்களுடைய கிட்னியை மூணு லட்சத்துக்கும் நான்கு லட்சத்துக்கும் ஐந்து லட்சத்துக்கும் வித்திருக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட ஆசை வார்த்தையானது பதினஞ்சு லட்சம் கிடைக்கும், பதினாறு லட்சம் கிடைக்கும், இருபது லட்சம் கிடைக்கும், இருபத்தஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொய் சொல்லி கிட்னியை எடுத்திருக்கிறார்கள். ஆனா உண்மையா கிட்னிக்கு அவ்வளவு விலை இருக்குமா என்று கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியாவிலே வந்து கோடிக்கணக்கான பேர் வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக பதிவு செய்து விட்டு காத்து கொண்டு கிடக்கின்றார்கள். ஆனா பணம் இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா வரிசை பிரகாரம் இருந்து உறுப்பை பெற்று உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ளாம பணம் இருக்கிறவன் அதிகமாக கொடுத்து இடையில புகுந்து கிட்னியை வாங்கி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிறாங்க. நம்ம ரஜினிகாந்த் எல்லாம் ஒரு பாருங்க, சிங்கப்பூர் போனாரு, கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டினாரு, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டாரு, வந்துட்டார். ஆனா நம்ம இந்தியாவில் அவருக்கு முன்பாக எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக பதிவு செய்து விட்டு கிடப்பில் இருக்கிறாங்க. அதனால கிட்னிக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் கிடையாது. நாம கேள்விப்பட்ட வரைக்கும் அறுபத்தஞ்சு லட்சத்திலிருந்து எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு கிட்னிக்கு விலை போகுது. ஆனா அப்பாவி மக்களை பொறுத்த வரைக்கும் நான்கு லட்சத்துக்கும் அஞ்சு லட்சத்துக்கும் வித்திருக்கிறாங்க. இதுதான் முறைகேடு அப்படின்னு நம்ம அமைச்சர் சொல்றாரு. ஆனா நம்ம மொழியில் என்ன சொல்றோம், அதுதான் ஏன் திருடு, ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த முறைகேடும் இந்த திருடும் எப்படி நடந்தது என்பதை பற்றி இந்த திமுக எம்எல்ஏ கதிரவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாரு. நான் மக்களுக்கு நல்லது செய்வதற்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாரு இந்த மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன். இப்ப தேர்தல் நெருக்கத்தில் வந்துடுச்சு. இவர் மீது வந்து கிட்னி முறைகேடு வழக்கு வேற இருக்கிறது. மீண்டும் திமுக எம்எல்ஏ ஆவதற்கு வாய்ப்பு தருவாங்களா திமுக இருந்து என்று எண்ணுகின்ற போது கொஞ்சம் சந்தேகம்தான். இருந்தாலும் அதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திருச்சி மண்ணச்சநல்லூர் தன்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அழைத்து கும்பல் கும்பலாக விருந்து வைக்கின்றார். அப்படிதான் திருப்பட்டூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை அழைத்து இந்த மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரேசன் அவர்கள் வந்து விருந்து வைக்கின்றார். விருந்து வைத்து விட்டு நண்பர்களிடத்துல பேசிக்கொண்டிருக்கின்ற போது திடீரென பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர் பொறுத்த வரைக்கும், என்னங்க உங்க மருத்துவமனை மீது உங்க மீது வந்து கிட்னி திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு பழி வந்திருக்கிறது, உண்மையாகவே கிட்னி திருடுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரேசன் இடத்துல கேட்டிருக்காங்க. இந்த எம்எல்ஏ மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பேருடைய கிட்னியை திருடி ரேஞ்ச் ரோவர் கார் வாங்கின்னு சுத்துறாயா அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் அதுக்கு கதிரேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கதிரவன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ரேஞ்ச் ரோவர் கார் எவ்வளவு தெரியுமா? பதினாலு கோடி ரூபாய். நான் எத்தனை பேர் இடத்துல கிட்னி எடுத்தேன் தெரியுமா? இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இடத்துல தான் கிட்னி எடுத்தேன். ஒரு கிட்னியை எடுத்தா எனக்கு எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? ரெண்டு லட்சத்துல இருந்து மூன்று லட்சம் வரைக்கும் தான் எனக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை வச்சுக்கிட்டு நான் எப்படி ரேஞ்சர் ரோவர் கார் வாங்க முடியும்? சம்பாதிப்பதற்கு ஏகப்பட்ட வழி இருக்குது. ஆனா கிட்னியை திருடித்தான் நான் ரேஞ்சர் ரோவர் கார் வாங்கினேன். எங்க அப்பா சீனிவாசன் அவர் ரேஞ்சர் ரோவர் கார்ல போறான்னு குற்றச்சாட்டு வச்சா எப்படிடா நான் ஏத்துக்கிறது? இங்க திருப்பட்டூர் கிராமம் இருக்கு தெரியுமா? இந்த கிராமத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருடைய கிட்னியும் திருடினா கூட ரேஞ்ச் ரோவர் கார் வாங்க முடியாதுடா, பழி சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பொது வழியிலே பேசியிருக்கிறாரு இந்த கதிரவன். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் மருத்துவமனையும் மருத்துவ கல்லூரி நடத்துவதே வந்து மக்களுக்கு சேவைக்காக தான், பணத்துக்காகலாம் கிடையாது. இந்த சிறுநீரக பிரச்சனையில ஏகப்பட்ட மக்கள் பாதிப்படைவதும் வேதனை அடைவதும் நாம பார்த்திருக்கிறோம். சில பேர் பணத்துக்காக ஏங்கி தவிக்கின்ற நிலையும் பார்க்கிறோம். ஏன் இவ ரெண்டு பேரையும் ஒன்றிணைத்து ஒரு நல்ல காரியத்தை செய்யக்கூடாது என்பதற்காக நான் தான் மருத்துவமனைக்கு உத்தரவிட்டேன். எப்பா பல பேர் கிட்னி கொடுக்குறேன்றான், சில பேர் கிட்னி வேண்டும் என்று தவம் இருக்கிறான். ஏன் நாம கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது என்று கேட்டு நான் தான் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படைந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறேன். இங்க ஊடகமா இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருடைய உயிரை காப்பாற்றி இருக்கின்றேன். அதை பேச மாட்டான். ஆனா இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருடைய கிட்னியை திருடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழி போடுறானுங்க பாவிங்க அப்படின்னு அவரு பேசியிருக்கின்றார்.
இந்த கிட்னியை எடுப்பது என்பது ரொம்ப சுலபம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா கிட்னியை எடுப்பது என்பது ரொம்ப சுலபம் கிடையாது. யாரு கிட்னியை கொடுக்குறேன்னு சொல்றாங்களோ அவங்கள நாங்க முதல்ல மதுரைக்கு அழைச்சிட்டு வரணும். மதுரையில ஓய்வு பெற்ற நீதியரசர் கிட்ட வந்து ஒப்புதல் வாங்கணும். பிறகு மதுரை மாநகராட்சி இருக்குது இல்லையா, அந்த ஆணையர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை ஆணையர்கிட்ட வந்து அனுமதி பெறணும். தாசில்தார் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அனுமதி பெறணும். தாசில்தார் வந்து நேரடியாக ரெண்டு பேரையும் பார்ப்பாரு. அப்புறம் ஆர்டிஓ பார்ப்பாங்க. அதற்கு பிறகு வந்து மதுரையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி டீன் இருக்கா இல்லையா, அவரு ரெண்டு பேரையும் பரிசோதித்து விட்டு ஆமாம்பா இவங்க கிட்ட இருந்து கிட்னி நீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் அளிக்க வேண்டும். உடல் தகுதி இருக்க வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் பத்து பாஞ்சு பேர் ஆராய்ச்சி செய்து விட்டு தான் அதற்கு பிறகு ஒப்புதல் அளிப்பாங்க. அந்த ஒப்புதலுடைய பத்திரங்கள்லாம் கையில வச்சுக்கிட்டு தான் நாங்க போய் கிட்னியை எடுக்க முடியும். இந்த கிட்னியை பொறுத்த வரைக்கும் பத்து லட்சத்திலிருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு கிட்னியை மாற்றினா நம்மளுக்கு கிடைக்குங்க. ஆனா செலவுகள் போக என்னுடைய மருத்துவமனைக்கு எவ்வளவு நிக்குன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் தான் நிக்குங்க. முதல்ல இந்த அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் ரெண்டு அறுவை சிகிச்சை டாக்டர் இருக்கணும். அப்புறம் மயக்க மருந்த டாக்டர் ஒருத்தர் இருக்கணும். அப்புறம் நியூராலஜிஸ்ட் ஒருத்தர் இருக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த ஆபரேஷன் செஞ்சு முடிப்பதற்கு இருபதுல இருந்து முப்பது பேர் உதவியாளர் அங்க சுத்தி இருக்கணும். இத்தனை பேருக்கும் நான் பணம் கொடுத்துட்டு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு அதற்கு பிறகு பணத்தை கொள்ளடிச்சு கார் வாங்கினேன்னு சொல்றீங்களே, நியாயமா இருக்குமா? இத்தனை பேருக்கு படி அளந்துட்டு எனக்கு எவ்வளவு பணம் மீறும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதனால தமிழகம் முழுவதும் வளைச்சு வளைச்சு கிட்னி எடுத்தா மட்டும்தான்டா ரேஞ்ச் ரோவர் காரே வாங்க முடியும். குற்றச்சாட்டு வைப்பதற்கு ஒரு அளவு இல்லையா? இதை நான் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா சொல்லல. நம்முடைய நண்பரை பொறுத்த வரைக்கும் பொது வழியில கேட்டுட்டாரு. ஆனா என்ன நடக்குது என்பதை பற்றி சொல்லணுமா இல்லையா? அதனால உண்மையை போட்டு உடைச்சிட்டேன். ஆனா கிட்னியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வராங்க இல்லையா, அவங்க கிட்ட என்ன பேசின என்பதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனா இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கு பன்னெண்டுல இருந்து ஒரு பதிமூணு லட்சம் ரூபாய் தான் வரும். அதுல இருந்து தான் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்க முடியும். ஆனா சமூக வலைத்தளத்திலும் சரி டிவிலும் சரி வந்து பாத்தீங்கன்னா கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை என்றால் அறுபத்தஞ்சு லட்சத்திலிருந்து எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் பணம் கிடைக்கும். அதுல இருந்து கிட்னியை தருகிறவர்களுக்கு ஒரு ஐம்பது லட்சமாவது கொடுப்பாங்க அப்படின்னு கப்சா விடுறாங்க. அப்படிலாம் வராது என்பதை பற்றியெல்லாம் இவரு போட்டு உடைச்சிருக்கிறாரு. அப்போ கிட்னி முறைகேடு நடந்திருக்குதா இல்ல நேர்மையா செஞ்சிருக்கிறனா அப்படின்னு இந்த கதிரவன் சொல்லுகின்ற போது இவர் சொல்வதெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரிந்துதான் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை இவர் செய்திருப்பதாக தெரிகிறது. சட்டத்துக்கு விரோதமாக நான் செய்யவில்லை, எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் அதை நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்றார். ஆனா இந்த கிட்னி முறைகேடு தொடர்பாக தமிழக அரசாங்கமானது ஒரு குழுவை போட்டது. வினித் என்கின்றவருடைய தலைமையில தான் நினைக்கிறேன், டாக்டர் வினித் என்கின்றவருடைய தலைமையில தான் அவரு முழுமையாக விசாரணை செய்துவிட்டு சில விஷயங்களை வந்து அம்பலப்படுத்தினார். முதல்ல அந்த மருத்துவமனையை இழுத்து மூடணும் அப்படின்னு பரிந்துரை செய்தார்.
ஏன்னா அந்த மருத்துவமனையில ஒரு பகுதியா இருக்கக்கூடிய சிறுநீரக மாற்று மற்றும் மருத்துவம் வழங்குவது இதை மட்டுமே தடை செய்திருக்கின்றார்கள். ஆனா அந்த மருத்துவமனையை மொத்தமா மூடி சீல் வைக்க வேண்டும் என்று இந்த தவறுல ஈடுபட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மொத்தமா சீல் வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, இந்த மருத்துவமனையா இருந்தாலும் சரி, சித்தார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, சிறுநீரக மாற்று மற்றும் மருத்துவம் கொடுப்பதற்கு போலியான ஆவணங்களை தயாரித்து அந்த ஆவணங்கள் மூலமாக இந்த மருத்துவமனை சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்வதற்கு தகுதி உள்ளது என்று சொல்லி அரசாங்கத்தை ஏமாற்றி அனுமதி பெற்றிருக்கின்றார்கள். அதனால போலியான பத்திரங்களும் ஆவணங்களும் தயார் செய்த அந்த அரசாங்க அலுவலர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ, அரசாங்க ஊழியர்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்களோ, அதிகாரி எவ்வளவு பேர் இருக்காங்களோ, அவங்க அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். சோ இந்த கிட்னி முறைகேடுல யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த குழுவானது விசாரணை நடத்தி அந்த விசாரணை அறிக்கை ஒப்படைத்திருக்கிறதோ அத்தனை பேரும் கைது செய்து விசாரித்தால்தான் முழு முறைகேடானது வெளியே வரும். இப்போதைக்கு தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மட்டுமே வந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு நாங்க கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். இந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் என்கின்ற பொழுது இவை கணக்கு காட்டப்பட்டவையாக இருக்கலாம், ஆனா கணக்குல வராதவை ஏகப்பட்டவையாக இருக்கலாம். அதனால அந்த முதலாளி, அந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்த ஊழியர்கள், அது மட்டும் இல்ல, இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு இந்த மருத்துவமனை தகுதியானது என்று சொல்லிட்டு தகுதி சான்றிதழ் கொடுத்தாங்க பாரு அரசு அதிகாரிகள், அவங்க அத்தனை பேருமே வந்து கைது பண்ணுங்கடா அப்படின்னு இந்த அறிக்கையானது சொல்லுது. ஆனா அரசாங்கமானது இவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல, நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல. நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, என்னங்க நீங்க கிட்னி திருடு போய் இருக்கிறது, அந்த மருத்துவமனை மீது மொத்தமா நடவடிக்கை எடுக்காம ஒரு பகுதி மட்டும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களே அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இன்னும் நாங்க தீர விசாரிக்க சொல்லியிருக்கிறோம், இன்னும் ஒரு வார காலமாகும், இன்னும் ஒரு வார காலத்துக்கு பிறகு முழு அறிக்கையை வாங்கி படித்து விட்டு நாங்க சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எல்லா நடவடிக்கையும் எடுப்புங்க. இந்த முறைகேடுல ஈடுபட்டவங்க யாரா இருந்தாலும் தப்பிக்க முடியாது, உண்மையா கைது செய்வோம், சிறையில் அடைப்போம், முறைகேடோ தவறோ இந்த தமிழ் மண்ணுல நடக்கவே கூடாது அப்படின்னு சொன்னாரு. அறிக்கை வெளியாகி எவ்வளவு நாள் ஆச்சு? பல பத்திரிகைகளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழுவானது என்ன பரிந்துரைத்திருக்கிறது, எத்தனை பேரை கைது செய்யணும், எத்தனை பேர் முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க, எவ்வளவு பேரை அணுகிருக்காங்க, எவ்வளவு காசு கைமாறி இருக்குது, எவ்வளவு காசானது கிட்னி தந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இப்படி எல்லா விவரத்தையும் வீடு வீடா சென்று அழகா விசாரித்து அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் யார் இந்த முறைகேடுல சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் இருந்து ஒருத்தர் கூட கைது செய்யப்படவே இல்லை. ஆனா இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளத்துல ஏதாவது ஒரு கருத்தை பதிவிட்டு விட்டு பாருங்க, அது தமிழகம் முழுவதும் கலவரம் ஏற்பட்டுவிடும், ஆட்சியே கவிழ்ந்துடும் என்று சொல்லிவிட்டு உடனடியாக கைது பண்ணி உள்ள போடுவாங்க. ஸோ திருட்டை கூட இன்னைக்கு முறைகேடுன்னு சொல்லுங்க. ஏன்னா யாருக்கும் தெரியாம இந்த கிட்னி எடுக்கல இல்லையா, எல்லா இடத்துலையும் பேசியிருக்கிறாங்க. அவங்களும் சம்மந்தப்பட்டு பரவாயில்லைங்க எடுத்துங்க, எங்களுக்கு காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சம்மதித்திருக்கிறாங்களா இல்லையா? அப்போ கிட்னி எடுக்கிறவங்களுக்கு மயக்க மருந்து ஊசி போட்டு அவங்க வேற ஒரு மருத்துவம் பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்து அவங்களையும் அறியாம கிட்னி எடுத்துக்கிட்டு அங்க தையல் போட்டு விட்டுட்டு அப்படியே நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு ஏமாற்றினாதான் அது வந்து திருடுங்க. ஆனா வாங்குறவரும் விற்கிறவரும் சம்பந்தப்பட்டு வந்து கிட்னியை கொடுத்துருக்குறாங்க, வாங்குறவரும் வாங்கியிருக்காங்க. ஆனா கிட்னியை கொடுத்தவருக்கு சரியா பணம் தரல, அதனாலதான் அதை முறைகேடுன்னு என்று சொல்றோம். அதனால கிட்னியை கொடுத்தவருக்கு தெரியாம எடுத்தாதான் திருட்டு, இதை திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு அமைச்சர் சொன்னாரு. திருட்டு அல்லது முறைகேடு இது இரண்டுக்கும் சட்டப்படி என்ன தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனை கொடுத்தீங்களா? முறைகேடில் ஈடுபட்டா குற்றமா குற்றம் இல்லையா? முறைகேடில் ஈடுபட்டா கைது பண்ணணுமா கைது பண்ணக்கூடாதா? இந்திய சட்டமானது என்ன சொல்லுது? முறைகேடுல வந்து அந்த மருத்துவமனைக்கு ஒரு பகுதிக்கு சீல் வச்சா மட்டும் போதுமா? முறைகேடை தடுத்துட முடியுமா? முறைகேடுல ஈடுபட்ட அந்த மருத்துவமனையினுடைய அந்த துறை மட்டும்தானா? சரி, அந்த துறை மட்டும்தான் தவறு செய்திருக்கின்றது என்றால் அந்த துறை சார்ந்த மருத்துவர்கள், அந்த துறை சார்ந்த நிர்வாகிகள், அந்த துறை சார்ந்த ஊழியர்கள் அவங்களையாவது வந்து கைது செய்திருக்கலாமே. ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் கைது செய்யவில்லை என்றாலும் கூட அந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாவது இல்ல மருத்துவர்களையாவது கைது செய்திருக்கலாமே. அப்படி கைது செய்து விசாரிக்கின்ற பொழுது முழு உண்மையும் வருமே. ஏன்னா அங்க வேலை பார்த்த மருத்துவர்களை கைது பண்ணா எங்கிருந்து உத்தரவு வந்தது, எதனால நாங்க செஞ்சோம் என்பதையெல்லாம் அந்த மருத்துவர்கள் வந்து போட்டு உடைப்பாங்க. ஸோ அதனுடைய வேறு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தெரியும். அதற்கு பிறகு முழுமையாக முறைகேடில் ஈடுபட்டவர்கள் வந்து பிடிபடுவார்கள். மீண்டும் தமிழகத்துல குற்றம் நடக்காம நம்மளால தடுக்க முடியும். அப்பாவி மக்கள் ஏமாற மாட்டாங்க. ஒரு கிட்னியுடன் நலமுடன் வாழலாம் என்று சொல்லி எல்லோரையும் ஏமாத்தி ஒரு கிட்னி எடுத்திருக்கிறாங்க. ஒரு கிட்னியுடன் நலமுடன் வாழலாம் என்றால் இறைவன் எதற்காக இரண்டு கிட்னியை படைக்கணும்? ஸோ அதனால அறிவிலித்தனமாக நம்ம உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டு நம்ம குடும்பத்துக்காகவோ நம்ம கடனுக்காகவோ கிட்னி விற்பது முறைகேடான விஷயங்கள் மட்டும் கிடையாது, தவறான எண்ணமும் கூட. நம்ம ஆரோக்கியமா இருந்தா நீங்க எந்த பணத்துக்கு விற்க வேண்டும் நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி வித்து சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அதனால தயவு செய்து வந்து போலியானவர்கள் தருகின்ற வாக்குறுதியை நம்பி கிட்னியை விற்காதீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்பாவி பொதுமக்களை ஏமாற்றுறது மாபெரும் துரோகம்.
கொடூரம். எல்லாவற்றையும் விட இதுவும் திருட்டு தான். தமிழக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாமே. அதோட அரசியல் பின்புலம் இல்லாத ஒருத்தர் வந்து அவர் மருத்துவமனையில இந்த மாதிரியான முறைகேடு நடந்து போச்சு என்ற விஷயம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சா இந்த மாதிரி தான் ஒரு பகுதிக்கு மட்டும் சீல் வைப்பாங்களா, இல்ல மொத்த மருத்துவமனையை மூடுவாங்களா என்ற கேள்வி எழுகிறது. இரண்டாவது, அரசியல் பின்புலம் இல்லாதவராக இருந்தா என் மருத்துவமனையில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பக்காவா அங்க நடந்த விஷயத்த வெளியே சொல்ல முடியுமா? இல்ல இவ்வளவு முறைகேடுல ஈடுபட்ட பிறகும் அந்த மருத்துவமனை தான் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா நடந்துகிட்டு இருக்குமா? ஸோ அதனால அரசியல் பின்புலம் இருந்தால் அந்த தவறுகள் மூடி மறைக்கப்படுகிறது. இரண்டாவது, தண்டனையிலிருந்து தப்பிச்சுக்கிறாங்க. ஸோ எவ்வளவோ பரிந்துரைத்தாலும் சரி, இந்த கதிரவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை தமிழக அரசாங்கமா சமூக வலைத்தளத்துல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பாய்கிறதா. ஏன்னா இந்த முறைகேடுல ஈடுபட்ட அந்த நபரே வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் நாங்க கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறோம், எவ்வளவு சிக்கல் இருக்குன்னு அவரே போட்டு உடைத்திருப்பதனால இதற்கு பிறகாவது நடவடிக்கை எடுத்தாதான் இந்த திமுக அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லைன்னா கட்சிக்காரனை என்ன தப்பு பண்ணாலும் காப்பாத்துறான் பாரு, இவனுக்கு ஏன்டா ஓட்டு போடணும் அப்படின்னு எண்ணமே வரும். பொறுத்திருப்போம், நியாயம் கிடைக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி.